வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச எனமானம் உனதென்றும் ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாழைபொரு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே நீசர்கள் தம்மோடு எனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனி வேல் விடு மடங்கல் வேலா சீறிவரு மாறவுணன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டகூடஞ் சேரும் அழகார் பழனி வாழ் குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.